உண்மையாலுமே அவங்க சாதாரண பொண்ணுதான்.
இல்ல சாமி, அவ பண்ண காரியத்தெல்லாம் சொன்னா நீங்க நம்பவே மாட்டீங்க. நிஜமா அவ துர்காவா இருக்க முடியாது.
அது என்னமோமா, அந்த நாராயணி தீர்த்தத்துல முகம் முழிச்ச அந்த பொண்ணு துர்கா தான். என் இஷ்ட தெய்வமான மலையாள பகவதி அம்மன் மேல ஆணையா சொல்றேன், அந்த நாராயணி தீர்த்தத்துல முகம் காட்டி யாரும் ஏமாத்த முடியாது.
இல்ல, எங்கேயோ தப்பு நடந்திருக்கு. குழப்பத்தை தீர்த்துக்கலான்னு இவரை வர வச்சா இவர் இன்னும் குழப்பத்தை அதிகப்படுத்திட்டாரே.
ஜெமினி ஐயா, கும்பாபிஷேகம் நடக்கிறதுக்கு நேரம் ஆகுது. உங்களை எல்லாரும் கூப்பிடுறாங்க.
சரி, நீங்க போங்க, வரேன்.
சரிங்க ஐயா.
ம், சரிங்க சாமி, இப்ப நீங்க கிளம்புங்க. தேவைப்பட்டா உங்களை உங்க குடில வந்து பார்க்கறேன்.
சரிங்க ஐயா.